Kumar sir, மாநிலத்தில் கையில் கல்வி இருப்பதில் என்ன சிக்கல்?
அரசியல் ஆகக்கூடாதுங்கிறது தான் சிக்கல். இது வந்து முழுக்க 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 இது 1900, இது நீங்கள் இன்னும் ரொம்ப பின்னோக்கி பார்த்தீங்கன்னா 1857 தான் முத முதல்ல இந்தியாவுக்கு கல்லூரியே வருது. Madras University, Calcutta University, Mumbai University எல்லாம் வந்த காலம். லார்டு கானிங் கல்கத்தாவில் இருக்கும்போது இதெல்லாம் டெவலப் ஆனது. அதிலிருந்து இதற்கான தொடர்ச்சி அங்கேருந்து ஆரம்பித்து தான் 44, 47, 56 ugc ஆக்டுக்கு உட்பட்டு மத்திய அரசு முழுக்க முழுக்க மத்திய அரசு நிறுவனம் கல்லூரிகளை வந்து ஏற்பதற்கும் கல்லூரிகளாக அதை ஏற்று அறிவிப்பதற்கும் அதற்கான நிதிகளை ஒதுக்குவதற்குமாக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் அது. முழுக்க முழுக்க மத்திய அரசு நிறுவனம். அதனால் பிரசிடென்ட் தான் அதுக்கு தலைவராக இருந்தார். அதுக்கு பிறகு மாநிலங்களில்
ப்ளீஸ் அப்படியே அப்படி வந்துருங்களேன், 2024க்கு வந்துருங்க.
இல்லை நான் வாரேன் என்ன வரலாறு சொல்லாமல் இடையில சொன்னால் அது தப்பாக கூட போயிடும். என் கணக்கு அதுதான். ஒரு ஒரு தொடர்ச்சி இல்லாமல் சொன்னோன்னா இடையிலேருந்து சொன்னோன்னா அது தப்பாக தெரியும், அது சரியாகவும் இருக்காது. அதனால் நான் சொல்கிறேன். ஆகையினால நான் என்ன சொல்ல வரேன்னா, இது முழுக்க முழுக்க மத்திய அரசு சம்மந்தப்பட்ட விஷயம். மத்திய அரசு எது செய்தாலும் குறை கண்டுபிடிக்கிறதும் அதில் தடிவெட்டி போடுறதும். இப்போ ஒரு கிராமம் இருக்குன்னு ஒரு சிம்பிளாக சொல்கிறேன், ஒரு எக்ஸாம்பிள். ஒரு மாவட்டம் இருக்குது, அதில் 10 கிராமம் இருக்கும். ஒரு கிராமத்தில் நம்ம மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சாதனமாக சொன்னது போல் அது ரொம்ப திறமையான இளைஞர்கள் மாணவர்கள் படிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். மற்ற மாவட்டத்தில் கொஞ்சம் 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 சுமாராக படிக்காங்க. அந்த அந்த அதை எல்லாரோடும் ஒன்று சேர்ந்து எல்லோரும் நல்லா படிக்கட்டும்னு ஒரு மத்திய அரசு நினச்சா தவறா? அதனால தான்
மாநில அரசு இப்போ ஒன்னா எல்லாரையும் ஒன்னா நல்லா படிங்கன்னு தானே சொல்லுது, ஏதாவது பிரிச்சு விட்டு படிக்க வேணாம்னு சொல்லுதா என்ன?
அதுதான் இல்லை இவங்க இது அதாவது அதே தான்.
நீங்க சொல்ற அதே கிராமத்துல அதே பள்ளியில
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, தேசிய கல்விக் கொள்கை வேண்டாம், தேசிய விவசாய கொள்கை எதை எடுத்தாலும் அரசியல் ரீதியாக பார்க்குறாங்க. மத்திய அரசு இதனால் ஆதாயம் அடைஞ்சிரும், அப்போ நமக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடும்னு நினைக்கிறாங்க.
சார், அதுக்கு 2017க்கு அப்புறம் அந்த நிதியை ஒதுக்கிட்டு இந்த நிதியெல்லாம் இங்கிருந்து பங்களிக்கப்படுது, இதன் மூலமா இந்தந்த எஜுகேஷனெல்லாம் டெவலப் பண்றோம் அப்படின்னு ஏதாவது சொல்றதுல ஒரு அர்த்தம் இருக்கும்.
அவங்க
எல்லாத்தையும் எங்க கிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்கறது எப்படி சார் அர்த்தமா இருக்கும்?
ஏற்கனவே தேசிய கல்விக் கொள்கைக்குள்ளே வாங்கன்னு சொல்லிக்கிட்டே பல முறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு அரசாங்கம், ஒரு மத்திய அரசாங்கம், ஒரு ஒரு இவ்வளோ பெரிய தேசத்தை 140 கோடி மக்களை ஒன்றிணைத்து 28 மாநிலங்களும் 8 யூனியன் டெரிட்டரி உள்ள மாநில நாட்டை ஒருங்கிணைத்து எல்லாத்துக்கும் நல்லாருக்கும் பெய்யும் மழை எல்லோருக்கும்ங்கிற நோக்கத்தில் அவங்க அதை நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னா, நாங்கள் மட்டும்தான் இந்த எங்கள் மக்களை பார்ப்போம், இவங்கெல்லாம் எங்களுக்கு துரோகம் பண்ண வர்றாங்க, இவங்கெல்லாம் ஒரு ஒரு மக்கள் விரோதிகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிக்சரை முதல்ல கொடுத்துட்றாங்க.
இல்ல, அது மக்கள் விரோதிகள்ங்கிற இடத்துல இல்ல.
அதில் அதுக்கு விவாதம்
அவர் என்ன கேட்கிறாரு, புதிய கல்விக் கொள்கைனா அப்டேட்டட் வெர்ஷனா இருக்கணும், இது பழைய கல்விக் கொள்கையா இருக்குங்கிறாரு.
என்ன அவர் சொல்கிறாரு, அவர் காரணத்துக்காக சொல்கிறார்.
அதுக்கு உங்க பதில் என்ன?
அது பழைய கல்வி கஸ்தூரி ரங்கன் யார் அவர்? கஸ்தூரி ரங்கன் தலைமையில் தான் அந்த புதிய கல்விக் கொள்கை வகுக்கப்பட்டது. அவர் பெரிய நிபுணர்னு உலகம் பாராட்டப்பட்டவர்.
பிரின்ஸ் நிறைய பேசுவார் அதை பத்தி, சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம என்ன நினைக்கணும், மத்திய அரசும் மக்களுக்காக தான் சேவை செய்ய இருக்கிறது. மத்திய அரசும் இந்த நாட்டுக்காக, மத்திய அரசுடைய இராணுவம் தான்
சரி, மத்திய அரசு வந்து தொழில்துறையினரை துணைவேந்தர் ஆக்கணும்னு என்ன சேவை செய்யுதுன்னு சொல்லுங்க.
இல்லையா? வெற்றியாளர்கள் தான் அதில். அது அப்படி எப்படி எடுக்கணும்னா வெற்றியாளர்களை தான் அதுக்கு போடணுங்கிறது தான் அதோடைய அர்த்தம். வெற்றியாளர்கள் இவர் காமராஜர் வெற்றியாளர் இல்லையா?
கல்வியில வெற்றியாளர்களே கிடையாதா? கல்வியில வெற்றியாளர்களே சார், நீங்க ரொம்ப ஸ்மார்ட்டா அங்க கொண்டாந்து காமராஜரை ஃபிக்ஸ் பண்றீங்க.
இல்லை காமராஜர் வெற்றியாளரா இல்லையா? இல்லை எதுக்கு நான் சொல்ல வரேன்னா,
காமராஜருக்கும் தொழில்துறை தொழிலதிபர்களுக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லுங்க.
வெற்றியாளர்னா அவர் இல்லை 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 நான் நான்
இன்றைக்கும் சில பல்கலைக்கழகங்களுக்கு பில்டிங்கே கிடையாது, ஆனா பல்கலைக்கழகம் வெர்ச்சுவலா ரன் ஆயிட்டு
அவர் வெற்றியாளர் இல்ல,
நான்
இருக்குது.
அவர் வெற்றியாளர் இல்ல, தமிழ்நாட்டு மக்களை வெற்றியடை செய்தவர்.
நான் இல்லை இல்லை நான் நான்
அவர் வந்து வெற்றியாளர் அல்ல, தமிழ்நாட்டு மக்களை வெற்றியடை செய்தார், அது காமராஜர்.
அதுதான் வெற்றியாளர், அதுதான் வெற்றியாளர். அப்படி செய்தவர் தான், அப்படி செய்கிறவர் தான் வேணும். யார் வெற்றியடை செய்கிறவர் தான் வேணும். அவர் வந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆனா அதுக்கு முன்னாடி இந்த மூதறிஞர் வந்து பள்ளிக்கூடத்தை மூடிட்டார்.
அந்த வெற்றியாளர், அந்த வெற்றி
6 மாசத்துக்கு முன்னாடி மூதறிஞர் என்ன செய்தாருன்னா, மூதறிஞர் ராஜாஜி பணம் இல்லைன்னு சொல்லி மூடிட்டார்.
அவர் படித்தவர், அவர் படித்தவர், அவர் படித்தவர்.
ஆனா இவர் யாரு?
இல்லை இல்லை அவர் படித்தவர் அப்படிதானே?
ஆனா இங்க இவங்க படிப்பை பத்தி கேட்கல, இண்டஸ்ட்ரி கேக்குதுன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை இருங்க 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 இருங்க, வேற மாறாதீங்க, ட்ராக் மாறாதீங்க. அதாவது அவர் படித்தவர் மூடிட்டார், இப்போ படிக்காத வெற்றியாளர் ஆகிட்டார், எல்லாத்தையும் படிக்க வச்சுட்டார்.
ஆனா இங்க அவங்க படிச்சவங்க தான் கேக்குறாங்க, படிச்சிருக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லைன்னு சொல்றாங்க.
இல்லை இது எது, இது அது அல்ல காரணம், அது அல்ல காரணம், அது அல்ல.
டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லைன்றாங்க.
இவங்களுக்கு இவங்களுக்கு இவங்க இல்லை சார் சார் கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இருக்கணும், ஆனா டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை.
நான் இல்லை நான் நீங்கள் பேசும்போது நான்
இல்ல இப்ப நீங்க சொல்றது
இல்ல குமார் சார், ஒரே ஒரு
பேசாமல் இருப்பேன், நீங்கள் சொல்லுங்கள்,
இல்ல சார்.
கேள்வி, ஒரே
நீங்கள் இருங்க.
இல்ல சார், இப்ப சொல்லி இருக்கிறத சொல்லிடுறேன் சார், நீங்க
ஒரு கேள்வி இது இல்ல, ஒரே
இப்போ நான் இல்லை இல்லை
சொல்லுங்க சார். இப்ப சொல்லி இருக்கிறது குவாலிஃபிகேஷன் இருக்கணும் சார்,
ஒரு கேள்வி.
இருக்கணும், நான் இல்லைன்னு சொல்லலை, நான் இல்லை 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 நான் அப்படி சொல்லவே இல்லை.
அன்குவாலிஃபைடு கிடையாது. அப்புறம் காமராஜர் நீங்க ஒப்பிட முடியாது.
நான் எதுக்கு நான் என்ன சொல்லுகிறேன் என்று சொன்னால், இருங்க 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 இருங்க.
இப்ப உங்க டிராப்ட்ல வந்து குவாலிஃபைடுன்னு சொல்லி இருக்கிறாங்க, நீங்க அப்புறம் எப்படி காமராஜர் இழுப்பீங்க?
இன்ஃபோசிஸோடைய டைரக்டர் CEO இருக்கார் நாராயணமூர்த்தி. அவர் படிக்காமலே அந்த தொழிலை நடத்தியிருக்காரு, அவர் படிக்காமலே வர்றாரு.
எதுக்கு படிச்சாரு, அவர் அனுபவம் என்னன்றது முக்கியங்க.
எதுக்கு அவர் அவ்வளோ பெரிய நிறுவனத்தை சாம்ராஜ்யத்தை
இல்ல அவர் இல்ல சார், சார்
அந்த நிறுவனத்தை அவர்
உருவாக்கிட்டாருங்க.
சார்
நடத்தட்டும், பள்ளிக்கூடத்தையும்
இல்லை இல்லை
என்னுடைய கேள்வி ரொம்ப
கல்லூரியும்
இல்லை இல்லை
சிம்பிள். நீங்க
அவர் நடத்த முடியாது.
அதெல்லாம் தப்பு இல்லை, அதெல்லாம் தப்புன்னு நான் சொல்ல வரல.
நாராயணமூர்த்தியை சொல்றீங்கல்ல குமார் சார், நான் உங்கள்கிட்டே வரேன், நான் வரேன்.
நான் கல்வியாளராக
நீங்க
நாராயணமூர்த்தி
இருக்கணுங்கிறதுல எனக்கு
டிராப்ட்ல என்ன இருக்கோ டிராப்ட்ல இருந்து
இருங்க சார், இருங்க
மாற்று கருத்து இல்லை.
பேச சொல்லுங்க.
எனக்கு மாற்று
பிரின்ஸ், இருங்க ஒரே இல்ல குமார் ஒரே நிமிஷம். நீங்க நாராயணமூர்த்தியை சொல்றீங்களா குமார்? நாராயணமூர்த்தி அந்த துறையில வல்லவரா இருப்பாரு. அப்ப இது வரைக்கும் நம்மளுடைய கல்விக் கொள்கை சுதந்திர இந்தியாவுல கல்வியை மேம்படுத்துறதுக்கான கல்வியாளரை உருவாக்கலன்னு நீங்க ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வரீங்களா?
நான் அப்படின்னு சொல்ல வரல. நான் சென்சிட்டிவாக நான் பேசுகிறேன்.
இன்னொரு துறையிலேருந்து வந்துதான் கல்வியாளரா இங்க நியமிக்க வேண்டியதுதான் ஒரு தேவை இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிறதா?
நான் நான் அதாவது இது மாதிரி ஒரு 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 உதாரணம்னா தான் முதல்ல ஒரு மாவட்டத்தை சொன்னேன், இப்போ இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு நல்ல நிலத்தில் நல்ல முறையான ஒரு செடியை வச்சு இயற்கை உரத்தை போட்டு நல்ல தண்ணியை ஊற்றினால் அந்த செடி வளரும். நீங்கள் ஒவ்வொரு நிலத்தில் கொண்டு போய் எல்லா செடியும் வச்சு செயற்கை உரத்தை போட்டிங்கன்னா வளராது.
அப்ப தமிழ்நாடு அரசு நியமிக்கிறவங்க வந்து உவர் நிலத்துல வந்து பயிர் பண்றாங்கன்னு சொல்ல வரீங்களா?
அப்படி நான் சொல்லலை, நீங்கள் அப்படி கொண்டு போகக்கூடாது. நான் என்ன இல்லை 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 என்ன பேச நான் அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன்.
சரி, அப்புறம் எதுக்கு சார் இந்த உதாரணம்லாம்? ரொம்ப பேசிக்கா வந்துருங்க சார்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, அது நோக்கம் என்னவா இருக்கணும்னா, சேவை மனப்பான்மையும் நல்ல ஒரு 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 நம்ம நாடு, நம்ம மாணவர்களுடைய முன்னேற்றம்.
நீங்க சொல்ற அத்தனை சூப்பர்லேட்டிவ் அட்ஜெக்டிவ்ஸ் எல்லா குட் குவாலிட்டிஸும் ஏன் மாநில அரசு நியமிக்கிறவர்களுக்கு இருக்காதுன்னு சொல்ல வரீங்க?
மாநில அரசு தான் எத்தனை வைஸ் சான்சலர் நம்ம பார்த்துருக்கோம். நான் சொல்லவா, ஒவ்வொருத்தர் சொன்னால் அது அசிங்கமாக இருக்கும்.
சரி, பல்கலைக்கழக மத்திய அரசுல எந்த தவறுமே நடக்கலையா?
கோயம்புத்தூர்ல ஜெயிலுக்குள்ள போனார், அவர் யார் வைஸ் சான்சலர் யார் போட்டது? ஒரு முதலமைச்சர். இல்லை, நான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரே ஒரு நிமிஷம் என்கிட்ட கேளுங்க, என்கிட்ட கேளுங்க.
நீங்க சொல்ற உதாரணம் ரொம்ப மோசமான உதாரணம் சார். தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டு கல்வியையும் எல்லாத்தையும் நீங்க ரொம்ப மோசமா மதிப்பிடுறீங்க. இல்ல ரொம்ப மோசமா மதிப்பிடுறீங்க.
நீங்கள் என்ன கார்னர் பண்ண வேண்டாம். நான் தயவு நான் சொல்ல வேண்டிய, நான் தமிழ்நாட்டில் சில வைஸ் சான்சலர் சொல்கிறேன்.
நோ, இது கார்னர் இல்ல, நீங்க தான் ரொம்ப கேவலமானவங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க
சில வைஸ் சான்சலர் எவ்வளவு முதலமைச்சருக்கு டிரைவருக்கு மாமனாராக இருந்தால் போதும் ஒரு வைஸ் சான்சலர் அப்படி நானே நிறைய உதாரணத்துக்கு பேசியிருக்கிறேன்.
சார். எல்லா இடத்துலயுமே தவறுகள் நடக்குது சார். தவறுகள் நடக்கிறத வச்சு ஒட்டுமொத்தமா அந்த துறையே மோசம்னு சொல்லிட முடியுமா?
அதெல்லாம் நடந்திருக்கிறது.
குமார் சார், ரொம்ப சிம்பிள் கேள்வி. ஒரு இடத்துல தவறு நடக்குதா, அதை திருத்த வேண்டியது கட்டாயம். அப்ப இங்க திருத்துறது முக்கியமா, அந்த இடமே மோசம்னு சொல்லி இதை எல்லாத்தையும் நாங்க வந்தா சரியா, அப்ப தவறு நடக்காதா?
எனக்கு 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 இதில் இருக்கிற வருத்தம் என்னவென்று சொன்னால், மத்திய
ஷானவாஸ் ஒரு கேள்வி கேட்டாரு. அண்ணா பல்கலைக்கழக பிரச்சனை இருக்குல்ல, 10 நாளா 15 நாளா பேசிட்டு இருக்கோம்ல, அந்த பிரச்சனைக்கு துணைவேந்தரோ வேந்தரோ பொறுப்பேற்றிருக்கிறார்களா?
அரசை
தமிழ்நாடு அரசு தானே பொறுப்பேற்றிருக்குது.
எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க, அவங்களே எத்தனை பேர் சொல்லியிருக்காங்க, எத்தனை பேர் யார் இவர் அப்பா திரு சபாநாயகரே சொல்லியிருக்காரு, யாரும் கவர்னர் தானே கேட்கணும்னு சொல்லியிருக்காரு.
அப்ப எல்லா பொறுப்பும் தமிழ்நாடு அரசு.
அவங்களாம் சந்தர்ப்பவாதமாக பேசுகிறாங்க,
அதுதான் சார் அவங்க சொல்லதான் செய்யறாங்க. இது வரைக்கும் பொறுப்பேற்றிருக்கிறது யாரு?
பொறுப்பேற்று அப்படியும் பேசுகிறாங்கன்றேன், அப்படியும் பேசுகிறாங்க, அப்படியும் பேசுகிறாங்க நிறைய பேர்.
சரி, நாளைக்கு நியமனங்கள் இப்படி மாறி இந்த புது ugc திருத்தப்படி வந்துருச்சுன்னா எல்லாருக்கும் பாதுகாப்பு இருக்கா?
இல்லை, என்னை கொஞ்சம் பேச விடுங்க, என்ன கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் பேச விடுங்க.
பேசுங்க.
அதாவது நான் ஏற்கனவே சொன்னது போல், ஒரு மாநிலம் நம்ம மத்திய அரசுங்கிறது இந்த இந்தியாவுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து ஒரு ஒன்றை செய்கிறாங்க. அதை வந்து அதில் ஆழமாக ஆய்வு பண்ணி அதில் இருக்கிற இந்த குறைகளை நீக்குங்க அப்படின்னு சொன்னால் அது நியாயம். ஆனால் மொத்தமாக நான் ஏற்க மாட்டேங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. விவசாய கொள்கையிலிருந்து தேசிய கல்விக் கொள்கை, பல விஷயங்கள் மத்திய அரசு கொண்டு வந்தால்
சரி, இவங்க ஏற்கலனாலும் மத்திய அரசு ஏன் திரும்ப பெற்றுச்சாதான் நல்ல கொள்கையாச்சே.
மத்திய அரசு அதுதான் இதை போல மாநிலங்களை சேர்த்துக்கிட்டு அதை பிரச்சனை பண்ணதுனால அது வேண்டாம், சரி ரைட்டு, மக்கள் ஒரு முடிவே இறுதியாக இருக்கட்டும்னு சொல்லி மத்திய அரசு விட்டு கொடுத்து விட்டது.
விவசாயத்தை நீங்க சொல்றதுனால கேட்கிறேன்.
இதெல்லாம் எதுக்கு, இதனால் என்ன ஆகுதுன்னா,
குமார், என்றைக்காவது 2017க்கு அப்புறம் நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு கிராண்டு கிடைச்சா அடுத்த ரிசர்ச் படிச்சிருப்பாங்க, பிஹெச்டிக்கு போயிருந்திருப்பாங்க, மானிய குழுவுடைய எதனால பல்கலைக்கழகங்களுடைய வளர்ச்சி அடைஞ்சிருக்கும், மாணவர்களுடைய கல்வி வளம் உயர்ந்திருக்கும்னு என்னைக்காவது அந்த பணத்தை கொடுங்கன்னு பேசியிருக்கிறீங்களா?
நான் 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 திரு சபாபதி மோகன் அவர்கள் முதல்ல சொன்ன இதெல்லாம் நான் அப்படி, அவர் ஒரு வைஸ் சான்சலர் இருந்தவர், அவருக்கு அவர் அனுபவத்தில் சொல்கிறார், ப்ராக்டிக்கலாக சொல்கிறாருங்கிறத நான் முழுசாக ஏற்றுக்கிட்டேன். நான் அதை ஒன்றும் சொல்லலை. எனக்கு வருத்தம் என்னென்னா, மத்திய அரசோட மாட்டான்தாய் மனப்பான்மையோடு ஒரு மாநில அரசு நடத்தி ஜெயிக்க முடியுமான்னு அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்கள். யாரையாவது சொல்ல சொல்லுங்கள், முடியும்னு சொல்ல சொல்லுங்கள்.
இது ஜெயிக்கிறது கடந்த காலங்கள்ல தமிழ்நாடு அரசு பண்ணிருக்குது சார்.
ஆனால் முடிஞ்சால் எப்படி முடியும்னு சொல்ல சொல்லுங்கள். ஒரு மாநிலத்திற்குரிய அத்தனை பாதுகாப்பையும் ஒரு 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 கோழி குஞ்சுகளுக்கு கொடுக்குற பாதுகாப்பை போல மத்திய அரசு கொடுத்து கொண்டு உலக நாட்டுகளில் முன்னேறி கொண்டிருக்கிற ஒரு கொடுக்கணும்.
கொடுக்கணும், கொடுக்க வேண்டும் சார். மத்திய அரசுடைய பங்கு, கடமை.
அதை எதிரி மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தால் அது ஒரு யாரோ யாரோ பிராந்து வந்து நம்ம குஞ்சியெல்லாம் தூக்கிட்டு போயிட போகுதுன்னு இவங்களே விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருந்தா அதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? மத்திய அரசு மோடியவும் மோடி தலைமையினால அரசையும் இவ்வளவு தரமட்டமாக விமர்சனம் பண்ணுறதுல என்ன நியாயம் இருக்கிறது? இந்தியா வளர்ந்து கொண்டு இருக்கிறது.
சரி, இதுல இருந்து தரைமட்டமா விமர்சனத்தை எல்லாம் விட்டுருவோம். இந்த பல்கலைக்கழக மானிய குழு கொண்டு வந்திருக்கிற இந்த திருத்தம் தமிழ்நாட்டை எப்படி கல்வியில வந்து ஒளிர செய்ய போகுதுன்னு சொல்லுங்க. என்ன ஒளிரும் இது வந்துச்சுன்னா?
4 வருஷத்தை 3 வருஷமாக ஆக்கியிருக்காங்க.
சரி.
ஓகே, அது வந்து காலம் மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி நம்முடைய பாப்புலேஷனுக்கு தகுந்த மாதிரி நிறைய பேர் படிக்க வைக்கணுங்கிறதுக்கு ஏற்றது போல் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
நான்லாம் 4 வருஷம்தான், இன்னும் வர்றவங்க 3 வருஷம் படிக்கட்டும்.
ம் நான் கேட்கறது அது இல்ல, இந்த திருத்தத்துக்கு வாங்க,
இல்லை இல்லை, அதுவும்
3 வருஷத்தை
இங்க வாங்க.
இருக்குது, அதுவும் இருக்குது.
4 வருஷம் ஆக்கி இருக்கிறாங்க. எங்க 4 வருஷத்தை 3 வருஷம் ஆக்குனாங்க?
இல்ல, இந்த திருத்தத்துக்கு வாங்க, இங்க உள்ள திருத்தத்துக்கு வாங்க.
இல்லை
நீங்க NEP-ல இருந்து போவாதீங்க.
இல்லை, அதனால் வேற வேற
ம் அவர் அங்க போறாரு, NEPக்கு போறாரு.
NEP தான் நானும் சொல்றேன்.
ம்
இல்லை இல்லை பல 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 இல்லை இல்லை 4 3 ஆக்கியிருக்காங்க சார்.
3 தான் 4 ஆக்கி இருக்காங்க, 4 எங்க 3 ஆக்குனாங்க?
அதனால்
நீங்க எதை சொல்றீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. 4 3.
அதான் நீங்கள் சொன்ன நீங்கள் NEP தான், நீங்கள் சொல்கிறது தான். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் உள்ளே வந்து யார் என்ன செய்தாலும் மத்திய அரசாக இருக்கட்டும் மாநில அரசாக இருக்கட்டும், கவர்னரை வந்து மத்திய அரசுடைய ரெப்ரசன்டேட்டிவ் தான், மாநிலத்துக்காக அவர் இருக்க மாட்டார்னு நீங்கள் முடிவுக்கு வந்தாலும் அவர் மாநில அரசுக்கு வரக்கூடிய கவர்னர்கள் எல்லாருமே நல்லா படித்துட்டு ஒழுங்காக வேலை பார்த்து ஒழுங்காக தங்களுடைய ஆட்சியை எல்லா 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 நிர்வாகத்தையும் சரியாக தான் நடத்தி கொண்டிருக்கிறார்.
சார், இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்லாம் இங்கேயுமே இருக்கு சார். நீங்க அந்த குவாலிஃபிகேஷனுக்குள்ள இதை அடக்காதீங்க. பேசுவோம் பேசுவோம் பிரின்ஸ் பிரின்ஸ் பேசுவோம் பேசுவோம் குமார் குமார் பேசுவோம், குமார் பேசுவோம்.
அதனால் எந்த விதமான குறையும் தமிழ்நாட்டுக்கு வந்து விடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
4.